என் பேர் AR Balaji, மாநில துணை செயலாளர், அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் MTCனுடைய பொருளாளராக இருக்கிறேன். தருமபுரியில் CITனுடைய சம்மேளன மாநாட்டு முடிவின்படி 18ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது. ஓய்வு பெற்றோருடைய பிரச்சனை தீர வேண்டும். ஓய்வு பெற்றோர்கள் வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்பக்கூடாது. பணிபுரியக்கூடிய தொழிலாளியினுடைய ஒப்பந்த அரியர்ஸ் என்பது வழங்க வேண்டும். அரசு தனியார் மய நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 18ஆம் தேதி பல்லவன் இல்லத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம். அன்று மாலை காவல்துறை அனுமதி என்பது மறுக்கப்பட்டது. மீண்டும் மறுநாள் 19ஆம் தேதி பல்லவன் இல்லத்து நாங்கள் போனோம். எங்களை வலுக்கட்டாயமாக பிரிவியன்ட் அரசு என்ற பெயரில் கைது செய்தார்கள். நாங்கள் மேதின பூங்காவில் கூடினோம். மேதின பூங்காவிலும் எங்களை கூட விடவில்லை. நாங்கள் மவுண்ட் ரோடில் அண்ணா சாலையில் மறியலில் ஈடுபட்டு கைதானோம். அதன் பிறகு சென்னையில் இங்கு அயன்புரம் பணிமனையிலையும் வடபழனியிலும் 2 மண்டலங்களில் இந்த காத்திரு போராட்டம் 24 நாட்களாக தொடர்ந்து பணியில் உள்ளோரும் ஓய்வு பெற்றோரும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாநிலம் முழுவதும் இந்த காத்திரு போராட்டம் 24 மையங்களில் நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து இந்த காத்திரு போராட்டம் தொடர்ந்து நடத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு அமைச்சர் 1ஆம் தேதி கூப்பிட்டார். எங்களுடைய மாநில தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளரை கூப்பிட்டு அழைத்து பேசினார். கோரிக்கையெல்லாம் கேட்டார். கோரிக்கையெல்லாம் நாமளும் எங்களுடைய தலைவர்களும் கூறியிருக்கிறார்கள். கோரிக்கையை உடனே தீர்க்கணுன்ற அவசியம் இல்லை, கரெக்டாக தேதி சொன்னால் போதும், ஏதாவது ஒரு தேதியை நீங்கள் அறிவிப்பாக வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இதுவரை தமிழக அரசும் சரி, தமிழகத்தினுடைய போக்குவரத்து அமைச்சரும் சரி எங்களை அழைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த பிரச்சனை தீரும் வரை தொடர்ந்து காத்திரு போராட்டத்தை தொழிலாளி மத்தியில் கொண்டு செல்வது, போராட்டத்தை நடத்துவது என்ற அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த போராட்டத்திற்கு தொழிலாளர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் அனைவரையும் பணிக்கு சென்று பணி நேரம் முடிந்த பிறகுதான் போக்குவரத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தொழிலாளர் பணிக்கு போகிறாங்க, பணிக்கு போயிட்டு மாலை நேரத்தில் உக்காடுறாங்க. அதே போல் காலையில் வந்து உக்காடுறாங்க, மதியம் பணிக்கு போகிறாங்க. இந்த ஏற்பாட்டுடன் தான் இந்த காத்திரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசுக்கும் சரி, தமிழக முதல்வருக்கும் சரி, போக்குவரத்து துறை அமைச்சருக்கும் சரி, இந்த பிரச்சனையை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டும். ஏற்கனவே கோரிக்கையெல்லாம் நீங்கள் 1ஆம் தேதி கூப்பிட்டு எங்களை அழைத்து, எங்களுடைய தலைவர்களை அழைத்து பேசியிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த ஊடகம் வாயிலாக நாங்கள் தெரிவிக்க வேண்டியது.
நேற்று அதே போல் நாங்கள் அரை நிர்வாண தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவில் நேற்றைய முன்பு தினம் ஜெர்மனியிலிருந்து முதல்வர் சென்னைக்கு வருவதை ஒட்டி ஒரு பணிமனை, அனைத்து பணிமனைகளையும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அனைத்து பணிமனையிலும் காலை பேருந்து செட் அவுட் ஆகிற நேரத்தில் நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். தொழிலாளர்கள் பெரிய எண்ணிக்கையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போல் நேற்று அரை நிர்வாண போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இப்படி மாநிலம் முழுவதும் வெவ்வேறு வடிவங்களிலே போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து சுழற்சி முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில முழு திருப்பூரிலே வந்து பாடை கட்டிய போராட்டம் நடத்துகிறார்கள், சங்கூதும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்றால், இந்த கோரிக்கைக்காக கடந்த 10 ஆண்டுகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எங்களோடு நின்று போராடினார். அதுதான் பிரதானமான விஷயம். இங்கே நாங்கள் வச்ச கோரிக்கைக்காக கடந்த 10 ஆண்டுகளாக எங்களோட இந்த முதல்வர் நின்று போராடினார். ஆகவே இன்று அவர் முதல்வராக இருக்கிறார். 4.5 ஆண்டு காலம் கழிந்து விட்டது, இனி ஒரு அரை ஆண்டு தான் இருக்கிறது. ஆகவே பிரச்சனையை முதல்வர் தீர்க்கணும்னு நாங்கள் வலியுறுத்துகிறோம். தீர்த்தா தமிழக அரசுக்கு நல்லதுன்றதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம்.